தரங்கம்பாடி தெரசா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா மற்றும் கிளியனூரில் வேளாண் விளைபொருள் சேமிப்பு மற்றும் விற்பனை மைய கட்டடம் திறப்பு விழா அமைச்சர் மெய்யநாதன் பங்கேற்பு. பிளாஸ்டிக்கை அரசு விழாக்களில் தவிர்க்க வேண்டும் என வேண்டுகோள். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி புனித தெரசா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு அரசு பள்ளிக் கல்வித்துறை சார்பில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலைத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கலந்து கொண்டு மயிலாடுதுறை மாவட்டத்திலுள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் ஐம்பத்தி மூன்று பள்ளிகளில் பதினோராம் வகுப்பு பயிலும் ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சியில் முதல் கட்டமாக புனித தெரசா மேல்நிலைப் பள்ளியில் தவசிமுத்து நாடார் மேல்நிலைப் பள்ளி, தூய தெரசா பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, டிஇஎல்சி மேல்நிலைப் பள்ளி ஆகிய பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு மிதி வண்டியினை வழங்கி துவக்கி வைத்தார். முன்னதாக நிகழ்ச்சிக்கு வந்த அமைச்சருக்கு பள்ளி மாணவிகள் இன்ப முகத்தோடு உற்சாக நடனமாடி சிறப்பு வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் அமைச்சர் பேசுகையில், தன்னை வரவேற்று நடனமாடிய பள்ளி சிறுமிகளுக்கு பாராட்டுகளை தெரிவித்த அமைச்சர், விழாவில் இயற்கையான முறையில் பனை ஓலைகளால் தோரணங்கள் கட்டியிருந்தது தனக்கு மகிழ்ச்சி அளித்தாலும், மேடையில் பிளாஸ்டிக் பாட்டில்கள் தண்ணீர் வைத்ததும், கொடுக்கப்பட்ட பேப்பர் கவர் பிளாஸ்டிக்கில் இருந்ததும், பிளாஸ்டிக் என்பது மனித இனத்திற்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்தமாகவே இயற்கைக்கு எதிரானது, இனிமேல் அரசு விழாக்களில் பிளாஸ்டிக்கை தவிர்க்க வேண்டும் என கூறினார். பிளாஸ்டிக் பைகளை தவிர்க்கும் விதமாக தமிழக முதல்வர் மீண்டும் மஞ்சப்பை என்ற திட்டத்தை தந்துள்ளார். எனவே துணி பையை நாம் அனைவரும் பயன்படுத்த வேண்டும் என கூறிய அமைச்சர் மெய்யநாதன் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மஞ்சள் பையை வழங்கினார். மேலும் மஞ்சள் பைகளை மாணவ மாணவிகள் உயர்த்தி காண்பிக்க சொல்லி பிளாஸ்டிக் எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். தொடர்ந்து தரங்கம்பாடி தாலுகாவிற்கு உட்பட்ட கிளியனூர் தொடக்க மேல்நிலை கூட்டுறவு கடன் சங்கத்தில் கூட்டுறவுத்துறை சார்பில் வேளாண் விளைவு பொருள் சேமிப்பு மற்றும் விற்பனை மைய கட்டிட திறப்பு விழா இன்று நடைபெற்றது. ரூபாய் நாற்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் இரண்டாயிரம் சதுரடி பரப்பளவில் கட்டப்பட்ட இந்த கட்டிடத்தை சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் திறந்து வைத்து ஆறு மகளிர் சுய உதவி குழுவினருக்கு தலா மூன்று லட்சம் என மொத்தம் பதினெட்டு லட்சம் கடன் உதவியான காசோலையை பயனாளிகளுக்கு வழங்கினார். இதில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் நிவேதா முருகன், ராஜகுமார், பன்னீர்செல்வம் மற்றும் உள்ளாட்சித்துறை பிரதிநிதிகள், அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.